இப்போ ஸ்டாலின் பேசுறார், உங்களுடன் ஸ்டாலின். யாருடன் ஸ்டாலின்? இப்பதான் உங்ககிட்ட நினைப்பு வந்திருக்குது, இப்பதான் நினைவு வந்திருக்குது ஸ்டாலினுக்கு. உங்களுடன் ஸ்டாலின் இந்த வீடு வீடா அதிகாரிகள் கொண்டு வந்து உங்களுக்கு நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குதான் கண்டுபிடிச்சிட்டாரு. இப்பதான் முதலமைச்சர் கண்டுபிடிச்சிருக்காரு மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு. நாலு வருஷம் கழிச்சு தான் கண்டுபிடிச்சு மக்கள்கிட்ட வந்து உங்களுடைய குறைகளை சொல்லுங்க, அந்த அதிகாரி சம்பந்தப்பட்ட அதிகாரியை சந்திச்சு உங்க குறையை தீர்க்கிறாரா நாற்பத்தஞ்சு நாள்ல. அப்படின்னு நாலு வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்தேன்? நாற்பத்தஞ்சு குறை இருக்குன்னு உங்களுக்கு தெரியல, அரசாங்கத்துக்கு முதலமைச்சருக்கு தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் குறையை சரி செய்யல? இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா? ஏன்னா அடுத்த வருஷம் தேர்தல் வருது. அந்த தேர்தலை முன்னிட்டு இப்படி மக்கள்கிட்ட ஒரு நாடகத்தை அரங்கேற்றி அதன் மூலம் மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்காக இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் தந்திர மாடல் அரசாங்கமாக இன்றைக்கு மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்குது. மக்கள் உஷாரா இருங்க. திமுக எப்பொழுதுமே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிய சரித்திரமே கிடையாது. ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க தேர்தல் நேரத்தில். ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்பு நிறைவேற்றினாங்களா? நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினாங்க, உயர்த்தினாங்களா? பெண்கள் சொல்லுங்கம்மா, உயர்த்தினாங்களா? இல்ல. நூறு நாள் வேலை திட்டம் ஐம்பது நாள் ஆகி போச்சு. நூறு நாள் வேலை திட்டம் ஐம்பது நாளா குறிஞ்சு போனதுதான் மிச்சம். திமுக ஓட்டு போட்டு நூறு நாள் வேலை திட்டம் ஐம்பது நாள் ஆகி போச்சு. அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த ஊழியர்களுக்கு கூட முறையா பணம் வாங்கி கொடுக்க முடியல, பணம் அவர்களுக்கு செலுத்த முடியல. இப்படி திறமையற்ற ஒரு அரசாங்கம் தேவையா? சிந்திச்சு பாருங்க.